இயேசு பிறந்தார், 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 பாலகன் பிறந்தார், பிறந்தார், பிறந்தார். இது சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு பிறந்த நாளா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என சாட்சி கொடுக்க மாம்சத்தில் வந்த தேவனுக்கு பிறந்த நாளா? தன் ரத்தத்தினால் ரட்சிப்பை கொடுத்து வார்த்தையினும் அப்பத்தை தந்த தேவாதி தேவனுக்கு பிறந்த நாளா? இது மனுஷனால் வந்த மாயையோ? ஆம், ரோம பாரம்பரியத்தினால் வந்த மாயாஜாலமே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை. இயேசு தேவன் அல்ல என்று மறுதலிக்கும் இந்த பண்டிகை இன்னும் புது பொலிவுடன் இன்றைய சந்ததியரிடம் எப்படி? இன்று கிறிஸ்துமஸ் என்ற விக்கிரக ஆராதனை, தேவன் பெயரை சொல்லி நடப்பது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், ஒளிரும் வண்ண விளக்கோடு இரவு கொண்டாட்டம், சினிமாவை மிஞ்சும் ஒளி ஒளி காட்சிகள், இச்சையை தூண்டும் ஆடை அலங்காரங்கள், வெளிச்சத்தில் ஒளிரும் முகமலங்காரம், ஆராதனை என்ற பெயரில் இசை கச்சேரி கும்மாளம், கிறிஸ்துமஸ் சிறப்பு செய்தி கொடுக்க சத்தியத்தை புரட்டும் நயவசனிப்பும் நடிகர்கள், தேவன் பெயரில் பரிசு பொருள் காணிக்கை வியாபாரம், இது மட்டுமல்லாது பட்டிமன்ற விவாதங்கள், கிறிஸ்துமஸ் என்ற பெயரில் அரசியல் பிரமுகர்களின் பொதுக்கூட்டம். இப்படி இருக்க நான் கேட்பது ஒன்றே, தேவன் நமக்காக வந்தது பாவமா? இல்லை இயேசு தேவன் இல்லை என மறுதலிப்பது பாவமா? மனுஷ பாரம்பரியத்தினால் வசனத்தை மீறி தேவனை துக்கப்படுத்துவது பாவமா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் ஆவிக்குரியவர்கள் என்றால் மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல என வேதம் சொல்கிறது. என்னை நினைவு கூறும்படிக்கு நான் சிந்திய ரத்தம் உங்கள் பாவங்களுக்காக என விசுவாசித்து என்னுடைய வசனத்தினால் உங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பித்து நான் வரும்போது உங்கள் சரீரங்களை ஜீவபலியாக ஒப்புக் கொடுங்கள் என்று அவர் சொல்லியிருக்க, நீங்கள் கட்டிட ஆலயத்தை சுத்தம் செய்து ஒரு பொம்மையை உண்டு பண்ணுகிறீர்களே ஏன்? தேவனுக்கு மகிமை என நினைத்து உங்களையே வஞ்சித்து விக்கிரக ஆராதனை செய்கிறீர்களே ஏன்? தேவ வசனத்தை மீறி மாம்சத்தின்படி பண்டிகை கொண்டாடி உற்றார் உறவினர் நண்பர்களை அழைத்து விருந்து கொடுக்கிறீர்களே ஏன்? கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லி தேவனுடைய நாமத்தை தூசிக்கிறீர்களே ஏன்? மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு ஒருவரே ஜீவனுள்ள தேவன். அவர் பொம்மை அல்ல. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவருக்கு பிறப்பும் இறப்பும் உண்டோ? சர்வ சிருஷ்டிகருக்கு எப்படி பிறந்த நாள் கொண்டாட முடியும்? சற்று நிதானித்து பாருங்கள். இயேசு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் வந்தது நமக்காக, மரித்ததும் நமக்காக, உயிர்த்தெழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருப்பதும் நமக்குள்ளாக, அதாவது பரிசுத்த ஆவியாக. நாம் பிறந்த நாள் கொண்டாட இயேசு புருஷ சித்தத்தின்படி பிறக்கல, அதாவது யோசேப்புக்கும் மரியாளுக்கும் பிறக்கல, தேவனுடைய வார்த்தையின்படி கன்னி மரியாளிடத்தில் பிறந்தார். இப்படி வார்த்தை மாம்சமானது தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக, தன்னுடைய பரிசுத்த ரத்தத்தினால் பாவ மீட்பை கொடுப்பதற்காக, தன் வசனத்தினால் பரிசுத்தம் செய்து நம் சரீரத்தை ஆலயமாக்கிக் கொள்வதற்காக, நமக்குள்ளே வாசம் செய்து நம்மை பரிபூர்ணப்படுத்துவதற்காக, இதற்காகவே அவர் மனுஷ சாயலில் வெளிப்பட வேண்டியிருந்தது. இது தேவன் நம்மேல் வைத்த அன்பு. பிதாவின் நாமம் இன்னதென்று நமக்கு தெரியப்படுத்தவே தேவ வார்த்தையின் மூலம் இயேசு பிறந்தார். அதே போல ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கொண்டு ஆவிக்குரியவர்களாக மறுபடியும் பிறப்பதே உத்தமம். இதுவே சத்தியம். இந்த தேவ அன்பை நினைத்து நாம் துதிக்கும் போதுதான் பரலோகம் நிச்சயம். ஆமேன்.